நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் கோச்சாரத்தில் குரு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரக திசை நடந்து கொண்டிருக்கும். நாலாம் அதிபதி திசை, ஆறாம் அதிபதி திசை, பத்தாம் அதிபதி திசை ஏதோ ஒன்றாக இருக்கலாம். இந்த திசை இந்த இடத்தில் இருந்து நடப்பதால் இன்ன இன்ன பலன்கள் வரும் என்று சொல்வார்கள். ஒருவருக்கு நான்காம் அதிபதி திசை நல்லது செய்யும் என்றால் இன்னொருவருக்கு அதே நான்காம் அதிபதியின் திசை பாதகத்தை செய்யும். காரணத்தை கேட்டால் நாலாம் அதிபதி திசை நல்லதுதான், ஆனால் பாருங்க இருக்கிற இடம் சரியில்லை, சாரம் நல்லா இல்லை, சேர்க்கையும் சரியில்லை, அதனால் பலன்கள் சுகமில்லை என்று தங்கத்தை உரைகளில் உரசி தரம் பிரிப்பது போல் திசைகளுக்கும் சொல்வார்கள் ஜோதிடர்கள். ஆனால் இது போன்ற எந்த தர நிர்ணய சான்றும் இல்லாமல் குரு இரண்டில், ஐந்தில், ஏழில், ஒன்பதில், பதினொன்னில் இருக்கிறார், அதனால் உங்களுக்கு இனிமேல் தான் அடித்தது யோகம் என்று கட்டியம் சொல்கிறது ஜோதிடம். அந்த வகையில் கோச்சார குரு ஒன்பதாம் இடத்திற்கு வந்தால் என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். ஒன்பதாம் இடத்துக்கு வருவது முன்னால் எட்டில் இருந்திருப்பார். பல வகையிலும் ஆட்டி படைத்திருப்பார். தொழிலில், உத்தியோகத்தில், உறவுகளின் விசித்திர போக்கால் மனம் நோக வைத்திருப்பார். வருமானம் குறைந்து செலவுகள் அதிகரித்து வழி மாறிய பறவை மாதிரி தவிக்க விட்டிருப்பார். அந்த குணம் முற்றிலும் மறைந்து ஒன்பதாம் இடத்தில் குரு என்பது எண்ணி பார்க்க முடியாத உயரத்தை எட்ட வைக்கிற இடம். நடக்காது, கிடைக்காது, ஆகாது, முடியாது என்கிற எந்த வார்த்தைகளுக்கும் அங்கே இடமில்லை. ஆசைப்பட்டதை ஓசைப்படாமல் அடைந்துவிடும் பாக்கியத்தை தருவார் இந்த பாக்கியஸ்தான குரு. கௌரவம் அதிகரிக்கும், வாக்கு நாணயம் மேம்படும், பண வசதிகள், சுக சௌரியங்கள் பெருகும், உற்றாரும் ஏன் மற்றாரும் உதவுவார்கள். குடும்ப மகிழ்ச்சி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயரும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமைகள் இருந்தால் நீரடித்து நீர் விலகாது என்பதை உணர வைப்பார். அன்பையும் பாசத்தையும் அதிகரிப்பார். எதிர்பார்த்த வகையிலும் எதிர்பாராத நிலையிலும் வருமானங்கள் உயரும். செய்தொழில், வியாபாரம், உத்தியோக வகையிலும் சிறப்புகள் மேம்படும். வெளிநாட்டு பணி மற்றும் பயணங்கள் அமையும். தள்ளி போன திருமணங்கள் சொல்லி வைத்த மாதிரி முடிக்கலாம். மேலச்சத்தம் மட்டுமல்ல, மழலை சத்தமும் கேட்கும். தகப்பனாரின் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். முறிந்து போன உறவுகள் புதுப்பிக்கப்படும். வண்ணங்கள் இல்லாமல் வானவில் தோன்றிய மாதிரி எண்ணங்கள் எதுவும் ஈடேறாமல் இருந்தால் அது ஈடேறும். புத்திரர்களுக்கு புத்திரிகளுக்கு கல்யாண காட்சி செய்து வைக்கலாம். புது வீடு, வாகன யோகம், சொத்துக்கள் சேர்க்கை, புது தொழில் யோகம், புது மன யோகம், நோய்கள் கட்டுக்குள் இருத்தல், காதல் கைகூடல், படிப்பில் நல்ல பெயர் எடுத்தல், வெளிநாட்டு படிப்பு என சகல நிலையிலும் குரு உதவியாக ஒத்தாசையாக இருந்து செயல்படுவார். உங்கள் வேண்டுதலை காது கொடுத்து கேட்காத கடவுள் இப்போது உங்களுக்காக கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். எதிர்கால பயம் இருக்காது. இது இப்படியே தொடர்ந்தால் போதுமென உங்கள் குலசாமியை வேண்டிக் கொள்வீங்க. தசாபுத்தி பலம் இல்லாவிட்டாலும் கூட அதையும் தாண்டி நற்பலன்கள் வருவதை அனுபவத்தில் பார்க்க முடியும். சும்மாவா சொன்னாங்க ஓடுனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராசான்னு? உங்கள் ஜாதகத்தில் குரு ஒன்பதற்கு வந்தால் நீங்களும் ராசாதான், ராஜாத்தி தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.